இந்திய வரலாற்றிலேயே முதல் முதலாக தங்களின் திராவிட மாடல் பொற்கால ஆட்சியில் பிள்ளாட்சியில் பிரதிநிதித்துவம் வழங்கிட வரலாற்று சிறப்புமிக்க ஆணையை பிறப்பித்தும் சமுத்திரம் காணாத எங்களுக்கு மெரினா மற்றும் பெசன்ட் நகரில் சாலை அமைத்து தந்து எங்களை அரவணைத்து பாதுகாத்து வருகின்ற மாற்றுத்திறனாளிகள் மனம் கவர்ந்த தமிழ்நாடு முதல்வர் எங்கள் பாச தலைவரே தளபதியாரே, உங்களை வணங்கி வருக வருக என வரவேற்கிறோம்.
இன்று மாற்றுத்திறனாளிகள் அதிகாரம் வழங்கப்பட்ட ஒரு பஞ்சாயத்து முதல் நகராட்சி வரை மாற்றுத்திறனாளிகள் இருந்து அவர்கள் அதிகாரத்தை செலுத்த இருக்கிறார்கள் என்பதை உணர்த்துவதற்காக சட்டம் இயற்றியதுதான் இந்த தமிழக அரசு. இதுதான் திராவிட மாடல் அரசு என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு கடைக்கோடி மாற்றுத்திறனாளி மனசு அங்க ஓங்கி நம்ம ஏன் மதிக்க மாட்டாங்க, நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னு நினைப்பாங்கல்ல, அதை மாத்திருக்கீங்க சார். உண்மையிலேயே ஹேட்ஸ் ஆஃப். அதனால தான் அன்னைக்கு சொன்னேன், love you sir, we still love you sir, we will love you sir. நாங்க இல்லப்பா, அதை அதை பேச்சாக உ- உங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு இல்லை சார். உண்மையிலேயே இது ரொம்ப பெரிய மகிழ்ச்சியான விஷயம். கடைக்கோடி மாற்றுத்திறனாளிகளை அந்த லேடி லக் ஸ்மைல்னு சொல்லுவாங்க பாருங்க, டிசேபிள் பீப்புளை பார்த்து இந்த வாழ்க்கை சிரித்திருக்கிறது. ப- பட்டுக்கோட்டை சொல்வாரு, இன்பம் என்ற சொல்லை நாங்கள் கேட்டதுண்டு, அது எங்கள் இல்லத்து பக்கம் வந்ததே இல்லைனாரு. ஆனால் வர வைத்து விட்டீர்கள் சார் நீங்க. Thank you very much sir, thank you very much.
எல்லாரும் அமைதியாக, பொறுமையாக, பத்திரமா போய் அவங்க ஊருக்கு போய் சேருமாறு கேட்டுக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றி.